Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. ரிட்டன்ஷன் லிஸ்ட் ஆஃப் சிஎஸ்கே எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்காக தான் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 11 பேரை வந்து சிஎஸ்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் மினி ஆக்ஷன்ல 43 கோடியோட உள்ள போறாங்க. ரெண்டாவது அதிக பர்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு டீமாவும் சிஎஸ்கே தான் இருக்கு. சிஎஸ்கேவோட இந்த ரிட்டன்ஷனை நீங்க எவ்வளவு ரேட் பண்றீங்க?
சரி, இப்போ சிஎஸ்கே விட்ட ஆளுங்களை வச்சு ஒரு தனியா ஒரு டீம் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு கவுண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் it's எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு மேசிவ் அந்த ஒரு ரீஹால், அந்த ஓவர் ஹால் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரீவேம்ப் வந்து நடக்குது வந்து CSK, which is a good thing. ஏன்னா அந்த அந்த பிரான்ச்சைஸை அடுத்த லெவல் எடுத்து போறதுக்கு, நெக்ஸ்ட் ஜென் எடுத்து போறதுக்கு அவங்க தயாராயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவா நடக்குது. இதுல எனக்கு சர்ப்ரைஸ் ஆகி இருந்தது எதுனா வந்து ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி ஜட்டுவோட ரிலீஸ். ஏன்னா இந்த Sanju Samson ட்ரேட் அப்படின்னு ஆரம்பிச்ச போதே எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, ஜட்டு கேட்க மாட்டாங்கப்பா, சிவம் டூபே கேட்பாங்க. ஏன்னா சிவம் டூபே வந்து 2020 வரைக்குமே அங்க ஆடின பிளேயர். ஸோ அங்கிருந்து இங்க வர்றாரு அப்படின்னு சொல்லி அதுதான் பேசிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. சர்ப்ரைஸ் மூவா போன முறை ஆக்ஷன்ல வந்து அந்த ரீட்டைன் பண்ணும்போது, மெகா ஆக்ஷன் அப்போ ரீட்டைன் பண்ணும்போது ஹையஸ்ட் பிரைஸ் இருந்ததே வந்து ஜட்டு தான். ஜட்டுக்கு அடுத்து அவங்களுக்கு வந்து ருத்துராஜ் கைக்வாடே ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி அந்த 18 லெவல், அந்த 18 crore பேக் இது அந்த பேட்ச்ல தான் அவர் வச்சிருந்தாங்க.
ஆமா.
பட் அவரு 14 கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் போயிருக்கிறாரு, which means அவருக்கு பணம் பிரச்சனை கிடையாது. இந்த ட்ரேடை கொடுத்து ஆகணும், ட்ரேடை போக ஆகணும்னு சொல்லலாம். ஸோ அப்போ பார்க்கும்போது மேசிவா வந்து ஒரு கன்வின்சிங் நடந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயம், அது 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 யார் கன்வின்ஸ் பண்ணாங்க, இல்லை என்ன ரேஷன் எதுன்னு தெரியல, பயங்கரமான ஒரு புஷ் நடந்திருக்கு. அதனால தான் தன்னுடைய அதிகபட்ச வேல்யூவா இருந்தாலும் அதை விட்டுட்டு ஒரு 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 4 crores கம்மி பண்ணி அந்த மாதிரி போயிருக்காரு ஜட்டு. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ். தென் காலங்காலமா வந்து நம்ம சிஎஸ்கே சொல்லுவோம், ஒரு எமோஷன், இது ஃபேமிலி, இவங்களெல்லாம் விட மாட்டோம், லாயல்ட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பேசப்பட்டிருந்துச்சு.
லாயல்டி,
அதை உடைக்கும் விதமா டெவான் கான்வே வெளில அமைச்சிருக்காங்க, ரச்சின் ரவீந்திரா வெளில அமைச்சிருக்காங்க, சாம் கரன் சுட்டி குழந்தைன்னு சொல்லிட்டு இருந்த சாம் கரனை வெளில அமைச்சிருக்கிறாங்க. தென் தலைக்கு வந்து இவர் புள்ள மாதிரி, இவரை வந்து என் பையனை நீங்க உங்க பையனை வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகேஷ் பத்திரனாவை வந்து மதிஷா பத்திரனாவை வந்து வெளில விட்டுருக்கிறாங்க.
பத்திரானா.
ஸோ இது எல்லாமே வந்து சர்ப்ரைஸ் தான் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரீஹாலுக்கு ரெடி ஆயிட்டாங்க, ஒரு மேசிவ் ரீஹாலுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு போடுது. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த ஐபிஎல் இந்த முறை நடக்க போறது, இப்போ இந்த அடுத்த முறையே வந்து இப்போ இந்த ஐபிஎல் நடக்க போறதே வந்து இந்த மினி ஆக்ஷன்ல எந்த டீம் எப்படி அந்த பேலன்ஸை ஃபில் பண்றாங்க, என்ன பர்ஸ் கொடுத்து ஃபில் பண்றாங்க, அது எப்படி சார்ட் அவுட் பண்ண போறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் வந்து நடக்க போகுது. ஆஸ் you said, நீங்க சொன்னீங்க, இந்த மினி ஆக்ஷனே ரெண்டே ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டியே. ஒன்னு கேகேஆர், இன்னொன்னு சிஎஸ்கே, இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அதாவது எப்படின்னா, சென்னையில வந்து 2 தடவை கப்படிச்ச ஒரு டீமா, இல்ல வந்து 5 தடவை கப் அடிச்சுட்டு 2 தடவை மிஸ் பண்ண ஒரு டீமா, ஹோம்லயே மிஸ் பண்ண ஒரு டீமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போது. கொஞ்சம் இது வந்து இன்ட்ரெஸ்டிங். வழக்கமா இந்த மாதிரி ஹெவி பர்சோட யாரு போவாங்கன்னா பஞ்சாப் போவாங்க. நம்ம பிரீத்தி அக்கா, ஆமா, பிரீத்தி அக்கா பயங்கரமா ஷாப்பிங் போவாங்க.
இன்னொன்னு டெல்லி.
பிரீத்தி அக்காவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு காவியா மாறன், அவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்க போவாங்க. இந்த 2 அக்காவை தாண்டி உள்ள போது ஆட்டை கிடக்குது டிசி வந்துருவாரு. டிசி அந்த அங்கிள் ஒருத்தர் வந்து அப்பப்ப உள்ள தூக்கி தூக்கி வந்தாரு. இந்த 3 பேருமே இல்லாம சர்ப்ரைஸா இந்த பக்கம் கிங் கான் வெர்சஸ் பேர் என்ன நம்ம ஸ்ரீனி மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து காசி, கிங் கானா காசி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
காசி.
பவர் ஆஃப் 2K மாதிரி இருக்கு, which makes it interesting. ஏன்னா என்னென்ன பிளேயர்ஸ் இப்ப வெளில வந்திருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு வந்து டிரேரஸ் வெளில வந்திருக்கிறாரு, வெங்கி ஐயர் வெளில வந்திருக்கிறாரு, மேக்ஸ்வெல் வெளில வந்திருக்காரு, டேவிட் மில்லர் வெளில வந்திருக்கிறாரு.
டேவிட் மில்லர் வந்திருக்காரு.
ஸோ இதெல்லாம் வந்து சிஎஸ்கேக்கு வந்து என்னன்னா, சிஎஸ்கே இப்ப இந்த டாப் ஆர்டர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து மாத்ரே, சாம்சன், ருத்து, தென் வந்து டெவால் பிரேவிஸ், உர்வில் பட்டேல், டூபே எல்லாம் கொண்டு வந்தாச்சு. கரெக்டா அந்த ஒரு ஸ்டாக் பண்ணி உள்ள கொண்டு வந்தாச்சு. அதே மாதிரி பாட்டம்ல பாத்தீங்கன்னா கம்போஜ், கலீல் அகமதுன்னு சொல்லிட்டு 2 பேர் கூட வந்து நூறு, ஆமா, ரெண்டு இந்தியன் பேசர்ஸ் கூட வந்து நூர் அகமது வந்து வச்சிருக்கிறாங்க.
2 இந்தியன் பேசர்ஸ். ம்.
தேவைப்பட்டா நேத்தன் எல்லிஸ் உள்ள இருக்கலாம், பட் எனக்கு அவங்க தேவைப்படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து டாப் ஆர்டர்லயும் ஒரு ஃபாரினர் தான் இருக்கிறாரு. ஐ மீன் அந்த மிடில் ஆர்டர்லயும் பார்த்தீங்கன்னா பிரெவிஸ் மட்டும் தான் இருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா நூர் அகமது மட்டும் தான் இருக்கிறாரு. இப்போ வந்து துண்டா ஒரு 2 பிளேஸ் இருக்கு. அந்த 2 பிளேஸுக்கு யாரை வந்து இப்போ டார்கெட் பண்றாங்க? வெங்கடேஷ் ஐயர் அண்ட் வந்து டேவிட் மில்லர் வந்தா டாப் ஃபுல்லாவே ரைட் ஹெவியா இருக்கு. மாத்ரே, உங்களுக்கு வந்து சாம்சன், ருத்து, பிரெவிஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல்லா அங்க ரைட் இருக்கும்போது டக்குன்னு ஒரு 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 லெஃப்ட் மேல வரணும்.
ம், ம். ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன்ஸா இருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு முதல் லெஃப்டே வந்து டூபே கிட்ட தான் வராங்க. அவங்க முதல் பேட்டரே வந்து டூபே கிட்ட தான் வராங்க. ஸோ டூபேக்கு மேல வந்து ஒரு ஆள் வந்து லெஃப்ட் ஆடினா வெங்கடேஷ் ஐயர் உள்ள ஃபிட் ஆவாரா? இன்ட்ரெஸ்டிங்கான சாய்ஸ். இல்ல அவங்களுக்கு ஒரு ஸ்பின்னர் தேவை, அவங்களுக்கு ஒரு ஓவர்சீஸ் ஸ்பின்னர் தேவை, ஒரு ஸ்பின்னிங் ஆப்ஷன் ஒண்ணு தேவை.
ம், ம்.
ஸ்பின்னிங் ஆப்ஷனுக்கு ஓவர்சீஸை நம்பி அவங்க இறங்குவாங்களா? ஏன்னா சிஎஸ்கே இது வரைக்கும் வந்து 2 இந்தியன் ஸ்பின்னர் கூட ஒரு ஓவர்சீஸ் ஸ்பின்னர் அப்படிதான் போயிருக்கு. உங்களுக்கு வந்து ஆஷ் ஜட்டுல ஆரம்பிச்ச டைம்ல அவங்க கூட வந்து கொஞ்சம் அசிஸ்டிங் ஸ்பின்னரா உங்களுக்கு இம்ரான் தாஹிர் வருவாரு.
ஆமா.
இல்ல வந்து ஆஷ் இல்லாத டைம்ல பஜ்ஜி ஜட்டு இருந்தா இம்ரான் தாஹிர் கூட கொண்டு இருந்தார்.
ம்.
ஸோ இப்படித்தான் அவங்க காம்பினேஷனை பிளே பண்ணிருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் சிஎஸ்கேவோட ஸ்பின் அட்டாக்ல 2 பேருமே ஃபாரினர்ஸ் இருப்பாங்க. நூர் அகமது ஒரு எண்டு, இன்னொரு எண்டு வந்து ஒரு அகில் ஹுசைனோ இல்ல ஒரு ஜார்ஜ் லிண்டேவோ இருப்பாங்களா தெரியாது. இந்த ஒரு ட்ரிக் ஒண்ணு இருக்குது. தென் கீழே வந்து the big show the Maxwell அவர் வந்து வருவாரா? அது வந்தா இப்போ வந்து அது என்ன ரேட்டுக்கு போவாரு? ஏன்னா இப்போ வந்து இந்த குவாலிட்டி ஆஃப் பிளேஸ் வாஸ் கம்மின்ல வந்து கொஞ்சம் ஹையான குவாலிட்டி தான் வெளில வந்திருக்காங்க. ஒரு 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 டீசென்ட் குவாலிட்டியில ஒரு தெரிஞ்ச ஒரு கமாடிட்டியை வந்து ஆல்ரெடி ட்ரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ஓப்பன் மார்க்கெட்ல இருக்கும் போது வேல்யூ எந்த அளவு இன்ஃபிளேட் ஆக போகுதுன்னு தெரியல. ஃபார் ஷோர் இந்த 2 டீம்ல யாராவது ஒரு பிளேயருக்கு வந்து பயங்கரமா வந்து தேல் பிரேக் the bank, அந்த பர்ஸ் அப்படியே உடச்சு கொட்டி கொட்டி அள்ளிட்டு வர போறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அள்ளிட்டு வர போறாங்க. அது யாருங்கிறதா வந்து மில்லியன் டாலர் கேள்வி. இது இப்ப நம்ம பேசும்போதே ஒரு ஃபேன்ஸ் தியரி வர ஆரம்பிச்சிருச்சு. ட்ரேரஸ் வந்து நான் சிஎஸ்கேக்கு ஆடுவேன் அப்படின்னு சொல்லி எப்பயோ ஒரு ட்வீட்ல ஏதோ ஒரு ஃபேனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாரு. ஸோ அவரை கூட்டு வருவாங்க அப்படின்னா ட்ரேரஸ்லாம் வந்து நீங்க வந்து மறந்துட வேண்டியதான். தூக்கி வந்து பேர் என்ன உங்களுக்கு உள்ள ஃபில் பண்ண, ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபாரினர் தான் மேலே இருக்கிறாரு. ஸோ இன்னொரு ஃபாரினர் இங்க, அடுத்த ஒரு ஃபாரினர் கரிபியன் பவர், ஒரு டுவேன் பிராவோ பண்ண ரோலை பண்ணுவாரா? ஏன்னா ட்ரேரஸ் அவரோட அந்த ஃபுல்லஸ்ட் ஃபார்ம்ல இல்ல. Is also ageing. Bowling வந்து தான் போட்டா பேட்டிங் அவர் பெருசா ரன் வர மாட்டேங்குது. போலிங்ல கன்சிஸ்டன்டா விக்கெட் எடுக்கிற பேட்டிங்ல ரன்ஸ் பெருசாலாம் வரல. ஸோ அவரு வருவாராங்கிறது தெரியல. முக்கியமான விஷயம் கேமரூன் கிரீன் அந்த மனுஷனை தான் இந்த முறை ஜாக்பாட் அடிக்க போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு மினி ஆக்ஷன்ல 15 கோடியோ 17 கோடியோ கிட்டத்தட்ட ஒரு போனாரு மும்பைக்கு வந்து.
ட்ரேட்லயே 15 கோடி போனவர்னு நினைக்கிறேன் அவரு.
ஸ்டேட்ல வந்து 5 கோடி போனாரு. அதுக்கு முன்னாடி மினி ஆக்ஷன்ல ஹெவியான அமௌண்ட்டுக்கு போனாரு. மும்பை வந்து எடுத்த போது டபுள் டிஜிட்ல தான் எடுத்தாங்க. உங்களுக்கு வந்து இங்க ஸ்டார்க் இருக்கட்டும்.
அப்போ சிஎஸ்கேவும் போனாங்க கேமரூன் கிரீனை வாங்குறது.
ஆமா ஆமா. சோ இப்போ வந்து அவர் என்ன பண்ண போறாங்க? இந்த ஆசி டச் இருக்கு போகுமா? இல்ல இது யாருமே கிடையாதுப்பா, கிவிஸ் ரொம்ப கம்மியா இருக்காங்க, நான் வந்து டேரல் மிச்சல் எடுக்கிறேன், இல்ல ஜேக்கப் டஃபி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம வந்து ஸ்டீவன் பிளமிங் ஏதாவது ஒரு ஃபன் பண்ணுவாராங்கிறது பொறுத்து வந்து பார்க்கணும் சாண்டி.
நீங்க எப்படி பாக்குறீங்க ப்ரோ? கான்வே பிளஸ் ரச்சின் ரவீந்திராவோட ரிலீஸ் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட பீரியடா பாத்தீங்கன்னா கிவிஸோட இது வந்து ஆதிக்கம் அதிகமாவே சிஎஸ்கேல இருக்கு. இது ஒரு டேரிங்கா.
அது இங்க மட்டுமே இல்ல, இது இங்க மட்டும் இல்ல சாண்டி, இதே கிவிஸ் பேர் எல்லா பிரான்ச்சைஸ்லயும் ஆடுவாங்க. ஜேஎஸ்கேலயும் ஆடுவாங்க, டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்லயும் ஆடுவாங்க. ஸோ நம்ம இப்போ இது பாக்குறது என்னன்னா, ஓகே இப்போ அந்த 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 கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி எந்த டீம் செட் ஆகுது, கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி யார் இருக்கா, அவனை தான் நான் எடுக்க போறேன். எஸ், சென்னை சூப்பர் கிவிஸ் அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க. சென்னை சூப்பர் கிவிஸ் அப்படின்னே வந்து கலாய்ப்பாங்க அந்த பேரை வச்சுட்டு இருக்கிறதுனால. அவருக்கு வந்து என்னன்னா அவர் கண்ட்ரி மேன் ஆடுறதை பார்த்திருப்பாங்க, டொமஸ்டிக்ல நிறைய வந்து பார்த்திருப்பாங்க. ஸோ அந்த சாய்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சி தான் உள்ள வரது கரெக்டா இருக்கும்.
ஈவன் நீங்க ரிக்கி பாண்டிங் கோச் பண்ற இடமெல்லாம் பார்த்தோம்னா ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்க்கும் பவுலர்ஸ்க்கும் full power இருக்கும்.
Full core, full core, full core. இப்போ டெல்லி இருந்தபோது ஃப்ரேசர் மெகர் கண்டுபிடிச்சு கூட்டு வந்தது யாரு? ஜேக் ஃப்ரேசர் மெகருக்குன்னு ஒரு கமாடிட்டியை தேடி இல்ல இந்த டீம் செட் ஆகும் சொல்லி கூட்டு வந்தது யாரு?
ஆமா ஆமா.
அவர் இருந்த வரைக்கும் வந்து he could have got the ஒரு பிருத்விஷா கூட, பிருத்விஷா கிட்டதே வந்து ஒரு பெஸ்ட்டா வந்து கொண்டு வந்தாரு, பண்ணிட்டாரு. இப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆஸ்திரேலியன் கோர் அங்க வந்து செட் பண்ணிட்டாரு.
ம், ம், ம்.
பஞ்சாப்ல எனக்கு இந்த கோர் போதும், இந்த கோர் நான் ரொம்ப எதிர்பார்த்து ஸ்டாயினிஸை விடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன் சாண்டி.
இங்கிலீஷ விட்டுருக்காங்க.
ஸ்டாயினிஸை விடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் ஸ்டாயினிஸை வந்து விடல. இங்கிலீஷ் என்ன காரணம் வந்திருக்கலாம், ஃபைனல்ல அவரோட அந்த ஒரு மொமெண்டத்தை வச்சிருந்த அந்த ஷாட் அதெல்லாம் வந்து ஃபைனல் வந்து பஞ்சாபுக்கும் இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸோ என்னவோ ரெண்டு சிக்ஸ் தான் டிஃபரன்ஸ், அவ்வளவுதான்.
ம், ம்.
அவர் அந்த இன்னிங்ஸ் நல்லா ஆடிட்டு இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ஷாட் ஆடி விக்கெட் விடுவார். ருணால் பாண்டியாவுக்கு வந்து தேவையில்லாம ஒரு ஷாட் ஆடி விடுவார்.
ம், ம்.
லேட்டா ஆரம்பிப்பாரு, அந்த ஆக்சலேஷன் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு இருந்துச்சு. தேவையில்லாம அந்த ஒரு ஷாட் ஆடி விக்கெட் விடுவார். அதுதான் மொத்த மொமெண்டத்தை அப்படியே வந்து திருப்பிடும். அந்த பஞ்சாபி அந்த சேஸே வந்து அப்படியே வந்து டீரைல் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால என்னவோ வந்து கொஞ்சம் வந்து இல்ல இது அந்த அந்த டு the occasion ஆடுற பிளேயரா அவர் இல்ல. கொஞ்சம் நின்று ஆடி வந்து அவர் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருந்தாங்கன்னா the result would have been different. So punters always உங்களுக்கு வந்து வின்னுக்கு போற ஒரு பர்சன். மென்டாலிட்டியில கிளீனா இருந்தாங்க. ப்ராஜெக்ட் பண்டர் பர்ஃபெக்டா போயிட்டு வந்துருந்துச்சு. பிரியான்ஷ் ஆர்யால ஆரம்பிச்சு ஸ்ரேயாஸ் ஐயர் சொல்லிட்டு எல்லாமே பட்டாசு கிளப்பிட்டு இருந்தாங்க. இந்தியன் பவுலர்ஸ் வச்சு சூப்பரா போனாங்க. ஹர்ப்ரீத் பிராரு, அர்ஷ்தீப் சிங் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இந்தியன் பவுலர்ஸ் ஹெவியா நம்பி இறங்குனாங்க. பட் கடைசியில அந்த ஃபினிஷிங் லைன்ல லாஸ்ட் போகும்போது விடுவாங்க பாத்தீங்களா, அதுல விட்டாங்க. ஸோ மைட் பி அந்த ஒரு கண்டிஷன் செஞ்சு ஆடாதனால ஏதாவது வந்து அவங்க விட்டுருப்பாங்களான்னு வந்து தெரியல. ஓவரால் எனக்கு வந்து சிஎஸ்கே இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு புதுசா இருக்கு. CSK 2.0 3.0 சொல்ற மாதிரி எனக்கு இருக்கு. ஆஸ் we say captaincy வந்து கன்ஃபார்மா ருத்துன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சஞ்சு சேட்டா கேப்டன் கிடையாது. Now this brings the million dollar question. MS Dhoni இது லாஸ்ட் வருஷமா, தலையோட கடைசி சென்ட் ஆஃபா, தலை சென்ட் ஆஃப் இது போனாலும் போமா? ஹோப்ஸ் நம்ம வந்து வச்சுக்கிறது தப்பு. பட் நடக்கிறத பார்த்தா okay, we need to get to know that eventual, அந்த இவென்ச்சுவல் திங் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் at one point or the other. So இவென்ச்சுவலை face பண்ற வருஷம் நெக்ஸ்ட் வருஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay brother. அதே போல நம்ம இன்னொன்னு பார்த்தோம்னா சஞ்சு, அந்த அதனாலதான் சஞ்சுவுமே எடுத்திருக்கதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எம்எஸ் தோனியை ரீப்ளேஸ் பண்றதுக்கான ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னு சஞ்சுவை சொல்றாங்க. நம்ம இன்னொன்னு பார்க்கும்போது இங்க ருத்து தான் கேப்டனாகவும் இருக்காரு. பட் இங்க பேட்டிங் கோர்னு வந்து ஆல்ரெடி ஒரு 3 பிளேயரை வந்து ஒரு எப்படி சொல்றது, திரிபாதி அண்ட் then வந்து திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், இப்படி ஒரு பேட்டிங் கோர் இருந்துச்சு.
ஹூடா, விஜய் சங்கர், விஜய் சங்கர்.
பட் அதை டோட்டலா டிஸ்மேண்டில் பண்ணிருக்காங்க. இப்போ இருக்கிற பேட்டிங் செட்டப்பை பார்க்கும்போது ஒரு டாப் 5 வந்து நல்லாவே இருக்கு. ஸோ மிடில் ஆர்டர்ல ஒரு நல்ல ஆல்ரவுண்டருக்கு தான் இவங்க ஃபைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா ஆக்ஷன்?
கண்டிப்பா ஒரு ஐதர் தே கோ ஃபார் செம ஒரு ஆல்ரவுண்டரா இல்ல வந்து ஒரு ஃபினிஷர் கம் ஆல்ரவுண்டர் அந்த மாதிரி ஒரு ஆளை தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ
ஆமா, ஃபினிஷர் மிஸ்ஸிங்கா இருக்கு இப்போ நீங்க.
ஆமா, இப்ப ஃபினிஷர் வந்து உங்களுக்கு நீங்க திருப்பி வந்து அதே டூபேவை நம்பியோ இல்ல தோனியை நம்பியோ, Dhoni is not the Dhoni of 2008 or 2016 or something, அந்த மாதிரி தோனி கிடையாது. 2008 8 தோனி என்னதான் வந்து இப்போ இம்பாக்ட் பிளேயரா உள்ள ஆட வச்சாலும் ஃபீல்ட்ல இல்ல இம்பாக்ட் பிளேயர்னு சொல்லி நீங்க ஒரு 11 கொண்டு வந்துட்டு 12th பிளேயரா தோனியை வந்து இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வர வச்சாலுமே அவர் ஆடுற அந்த பால் இப்போ போன போன சீசன் வந்து பெர்ஃபெக்டா டீகோட் பண்ணிட்டாங்க. தோனி வர வரைக்கும் உங்களுக்கு வந்து பேர் என்ன, ஸ்பின்னர்ஸை வந்து ஓவர் முடிக்காம வச்சு the moment he comes in spin ரெண்டு எண்டு ஸ்பின்னு சொல்லி வச்சு வந்து இந்த ஸ்பின் சோக்கை வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா கால் பிரச்சனையா இருக்கு, he Khan use his feet.
ம். ஆமா, ஸ்டெப் அவுட் கூட பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கு.
உங்களுக்கு வந்து இறங்கி வந்து அடிக்கிறதோ போறதோ கஷ்டம், ஸ்டெப் அவுட் பண்ண முடியாது. ஒரே ஷாட் தான் ரேஞ்சா இருக்கும். ஃபுல்லர் லென்த் பால் வந்தா தூக்கி அடிப்பாரு. இவங்க ஃபுல்லர் லென்த்தும் போடுறது கிடையாது. ஹாஃப் ட்ராக்கரை போட்டா இறங்கி வரணும், அது அடிக்க முடியல. ஸோ தோனி வரும்போது அழகா வந்து சுனில் நாராயண் ஓவர் வச்சிருப்பாரு, விப்ராஜ் நிகம் ஓவர் வச்சிருப்பாரு, வருண் சக்கரவர்த்தி ஓவர் வச்சிருப்பாரு, எல்லாம் ஓவர் வச்சுட்டு போன முறை சேப்பாக்லேயே வந்து சேப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டா ஒரு வீக்னஸ் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த டீமுக்கு வந்து ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டா வந்து பார்க்க முடியுது. கேகேஆர் மேட்ச் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு சாண்டி.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே ஆடின போது ஏதோ வந்து இன்னைக்கு கொல்கட்டால ஆடினாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஹார்ட் பிச்சு, ரேங்க் டேர்னர் முடிஞ்சு. இன்னைக்கு வந்து நம்ம ஸ்பின்னர்ஸ் இன்னைக்கு கல்கட்டாவை பிரிச்சு போக போறாங்க. லாஸ்ட் பால் வரைக்கும் போகுதுன்னு பார்த்தா 10 ஓவர்லயே மேட்ச் முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளே முடிஞ்ச உடனே மேட்ச் முடிஞ்சிருச்சு.
ம்.
அடுத்த பவர் பிளே போறதுக்குள்ளேயே மேட்ச் முடிஞ்சு 10 ஓவருக்குள்ளேயே மேட்ச் வந்து காலி பண்ணிட்டாங்க. கேகேஆர் வந்து அவங்களோட லார்ஜஸ்ட் வின்னா இருந்துச்சு அந்த மேட்ச் இங்க சென்னையில. ஸோ அகைன்ஸ்ட் தோனி எல்லாருமே அந்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அப்படி இருக்க ஒரு லயபிலிட்டியா அவர் கன்டினியூ பண்ணுவாரா, இல்ல இவங்க எத்தனை நாள் வந்து அந்த பிராண்ட் வேல்யூக்காக மில்க் பண்ண போறாங்கன்னு வந்து தெரியல. But with current setup இப்படி டீம் செட் பண்றது, யங்ஸ்டர்ஸை உள்ள கொண்டு வந்திருக்கிறது, அடுத்து உள்ள வந்து இப்போ லோடிங் வித் அந்த மிடில் ஆர்டர்ல வந்து ஒரு ஓவர்சீஸ் பினிஷர்ஸை கொண்டு வருது, பினிஷர் ஆல்ரவுண்டர் வச்சு கொண்டு வரதை பார்த்தா it's end game அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல நீங்க யா, நீங்க நல்லா பாருங்க. ரிட்டைன்டு பிளேயர்ஸ் லிஸ்டோட ஏஜ்லாம் எடுத்து பாருங்க. பிலோ 35ல தான் எல்லாருமே இருக்காங்க. ஆஃப்டர் 35 அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுல தோனி மட்டும்தான் இருக்காரு.
ஆமா.
ஸோ இதன் மூலமா அவங்க சொல்ல வர்றது அடுத்த அதுதான் இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் டான்ஸ் லாஸ்ட் டான்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சீசன் போயாச்சு. அதுக்கும் ரீசன்ஸ் இருக்கு. ஏன்னா முடிக்கும் போது
5 வருஷமாவே ஓடிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு 2020 definitely not, I come back next year இந்த மாதிரி என்னோட தான் வந்துட்டு இருக்குது. But obviously he for the person who has given so much to cricket, Indian கிரிக்கெட்டுக்கு சரி, இல்ல பிரான்ச்சைசி சென்னை சூப்பர் கிங்ஸ் as பிராண்டுக்கு வந்து கொடுத்ததுக்கு, he wants to end on a high note.
ம், ம், ம்.
எப்படி வந்து ஒரு டெண்டுல்கர் வந்து ஒரு ஹை நோட்ல எண்ட் ஆகணும், அந்த மாதிரி எண்ட் ஆகணும் தான் பார்ப்பாங்க. But what is the scenario, reality scenario இருக்கு. இவரை வந்து ஒரு லயபிலிட்டியா வச்சிருந்தாலும் டீமோட 11 பேரும் அசெட்டா இருக்காங்களா, அந்த அசெட் ஒழுங்கா வந்து கொண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்களா? அண்ட் இப்ப நம்ம எல்லாமே சொல்றோம், மாத்ரே, ஊர்வில் பட்டேல், அப்புறம் டெவால் பிரேவிஸ், இந்த மாதிரி சொல்றோம்.
ம். ம்.
இவங்க சேர்ந்தா மாதிரி கிளிக் அடிச்சா எந்த டீம் அடிக்கிறாங்க, எப்படி அடிக்கிறாங்க, பேட்டிங் அடிச்சுட்டா போலிங் விடுறாங்களா, இல்ல போலிங் கரெக்டா டிஃபெண்ட் பண்ணுமா அந்த ஸ்கோரை, இது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். So now the biggest task is how இப்போ நம்ம வந்து எஃபெக்டிவா யாரை எடுக்க போறாங்க. ஒரு ஓவர்சீஸ் பேட்டர் ஸ்லாட் ஃபில்டு, ஒரு ஓவர்சீஸ் ஸ்பின்னர் ஸ்லாட் ஃபில்டு, மிச்சம் இருக்கிறது ரெண்டு ஓவர்சீஸ் ஸ்லாட் இன் பிளேயிங் 11. அதை யாரை கொண்டு வந்து சிஎஸ்கே அந்த மிஸ்ஸிங் பீஸை ஃபினிஷ் பண்றாங்க வைக்கிறாங்களோ, அது மூலமா தான் வந்து நம்ம வந்து இந்த டீமோட ப்ரொக்ரஷனை பார்ப்போம். இப்போ ஐடியல் 11 நம்ம போடவே முடியாது. ஆயுஷ், சாம்சன், ருத்து, தென் பிரவிஸ், டூபே, தென் வந்து உர்வில் பட்டேல், தோனி. இது வந்து 7 நம்ம வச்சுக்கிட்டோம். கீழே வந்து 3 பேரை வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன்.
Anshul Kamboj, Khaleel Ahmed, Noor Ahmad, 3 பேர், 10 பேர் தான் இருக்கும். மிச்சம் 2 பேர் பெண்டிங்ல இருக்காங்க. என்னுடைய கேஸ் என்னன்னா, உர்வில் பட்டேலுக்கு பதிலா இவங்க வந்து வெங்கடேஷ் ஐயர் மாதிரி ஒரு ஆளை இறக்கி லெஃப்ட் ஹேண்டர் காம்பினேஷனை மேல கொண்டு வந்து அந்த, because Venkatesh Iyer is a floater, மேலையும் ஆடுவார். ஸோ
இல்ல, நீங்க அப்படி பாத்தீங்கன்னா 3 விக்கெட் கீப்பர் இருப்பாங்க.
ஆமா, உர்வில் பட்டேல் கீப்பர் தானே. உர்வில் பட்டேல் தோனி இல்லாம வந்து கீப்பர் தானே.
யா.
ஸோ இப்போ வந்து வெங்கடேஷ் ஐயர் உள்ள வந்துட்டு உர்வில் பட்டேல வெளில அமிச்சாங்கன்னா அங்க ஒரு லெஃப்ட் ஹேண்டர் உள்ள வந்துச்சு. 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் உங்களுக்கு அந்த டாப் 7ல வந்திருக்காங்க. அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ப்ராப்ளம் சால்வ். டூபே ஒருத்தர், இதுவும் சால்வ். தென் மிச்சம் இருக்க 2 பிளேயரை ஒரு லிண்டே, ஜார்ஜ் லிண்டேவோ இல்ல அகில் ஹுசேன் மாதிரி ஒரு ஆளை எடுத்தா hitter cum spinner solved. Then ஒரு pure play hitter, pure play basher, ஒரு ட்ரேரஸா, மேக்ஸ்வெல்லா, டேவிட் மில்லரா எடுத்தா இந்த டீமை வந்து ஆன் பேப்பர் கடப்பாறையா தெரியுது. It can compete, it has the experience and it also has youthness. ஏன்னா இப்போ நிறைய வந்து மாத்திரையை வந்து இப்போ சப்போஸ் ஒரு சீரீஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் ஆனாலோ இல்ல ஒரு பிரெவிஸ்க்கு ஒரு கிளிக் ஆகாம போனாலோ, here you have people to support, ஒரு veterans to support along with Dhoni. So அப்படி ஒரு காம்பினேஷன் தான் நான் எதிர்பார்க்கிறேன் சாண்டி ஆப்ஷன்ல.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
கண்டிப்பா.